Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரே ஒரு கப் அவலை வச்சு இந்த மழை காலத்துக்கு ஏற்ற ஒரு ப்ளஃபியான ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தாங்க உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் வந்து கையில் எடுத்து உங்களுக்கு வந்து புட்டு காமிக்கிறேன். ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியானது கூட. அவல் வச்சு செய்கிறதால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். டீ டைம் ஸ்நாக்ஸுங்க. பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேங்க. கெட்டி அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பேப்பர் அவல் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாங்க. கிண்ணத்தில் மாற்றி ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு தடவை நல்லா இதை வந்து கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கழுவி எடுத்து இதில் நல்ல தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் அல்ல பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு அப்படியே வச்சிடலாங்க. இப்போ எந்த எந்த கப்பில் நம்ம அவல் அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துருக்கேங்க. அது அது ஒரு கடாயில் சேர்த்துட்டேங்க. ஸ்டவ் பற்ற வச்சு கடாயில் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கடலை மாவில் வந்து மணம் போ பச்சை மணம் போய் நல்லா கம கமன் மணம் வரணும். அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கேங்க. மிக்சி ஜார் எடுத்து ஒரு பதினஞ்சு பல் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு அப்படியே தான் தோலோடு தான் எடுத்திருக்கேன். அதையே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சீரகம் சேர்த்துருக்கேங்க. ஜீரகம் சேர்க்குறதால ரொம்ப நல்லாயிருக்கும் நல்லா இந்த ஸ்நாக்கு. அதுக்கடுத்து கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து ஏற்கனவே நம்ம வந்து அவல் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லா ஊறி இருக்குது. ஊறின ஊறின அவலை வந்து தண்ணியெல்லாம் இது போல் கையில் பிழிஞ்சி நம்ம சேர்த்துக்கலாம். அவல் சேர்த்து மூடி போட்டு நல்லா இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இருக்கட்டும், இது இப்போ இருக்கட்டும். இப்போ ஏற்கனவே வந்து கடலை மாவு வந்து வறுத்து வச்ச கடலை மாவு நல்லா சூடாக இருக்குது. அதுக்குள்ளேயே நம்ம இந்த அரைச்சி வச்ச அவலை சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இதுக்கு தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து ஒரு மூணு ஸ்பூன் வரைக்கும் அரிசி மாவு சேர்த்துருந்தேங்க. இதுக்கு வந்து சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் கெட்டியாக வர பதத்துக்கு நம்ம வந்து இதை கலந்து எடுத்துக்கணும். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இதுக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவு வந்து கொண்டு வர முடியுமோ, சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் கெட்டியாக கொண்டு வர முடியுமோ அஸ் அந்த அளவுக்கு நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு சேர்த்து நீங்கள் இது போல் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நான் பிசைஞ்சு வச்சதை வந்து ரெண்டு பாகமாக பிரித்து எடுத்துட்டேங்க. ரெண்டு பாகமாக பிரிச்சுட்டு இப்போ இதுக்கு இப்போ நம்ம சப்பாத்தி இது தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
நான் வந்து இந்த கவுண்டர் டாப்பில் தான் தேய்க்கிறேன். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அதுக்கு மேலே அரிசி மாவு தூவலாங்க. அரிசி மாவு தூவி இது போல் லைட்டாக இது போல் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து ஸ்மூத்தாக செய்ய போகிறேன். நல்லா பஞ்சு போல் நல்லா புசு புசுன்னு செய்ய போகிறதால மாவு கொஞ்சம் இது போல் தான் இருக்கும். எனது கொஞ்சம் லைட்டாக வந்து இது போல் தான் இருக்குது. நீங்கள் இன்னும் உங்களுக்கு மொறு மொறுப்பாக இந்த ஸ்நாக் வேணும்னா இன்னும் கொஞ்சம் இந்த மாவில் அரிசி மாவு சேர்த்து நல்லா இன்னும் கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சிங்கன்னா இந்த ஸ்நாக் வந்து நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்குங்க. இப்போ நம்ம வந்து சப்பாத்தி எந்த அளவுக்கு திரட்ட முடியுமோ அது போல் நம்ம திரட்டி எடுத்துட்டோம். திரட்டி எடுத்துகிட்டு சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்துட்டோங்க. சைடில் இருக்கிறது இது போல் கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்து இப்போ நான் வீடியோவில் காமிச்ச மாதிரியே இது பாருங்கள், இது போல் கட் பண்ணிக்கலாம். ஷேப் கொடுத்து இது போல் நீள நீளமாக வந்து ரிப்பன் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி சே சேர்க்கும்போது பொரிக்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து நல்லா ஸ்மூத்தாக ப்ளஃபியாக வரும் இந்த ஸ்நாக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இதை ஒரு தட்டில் மாற்றிட்டேங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சுருந்தேன். நல்லா எண்ணெய் நல்லா சூடாயிருந்துங்க. அதில் வந்து இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சதெல்லாம் எடுத்து சேர்க்க போகிறோம். சேர்த்து பொரிக்கணுங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் மிதமான சூடில் இருந்தால் வந்து இது கலர் மாறாதுங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமான சூடாக சூடில் இருந்ததால் தான் இது பார்த்துங்க போட்ட உடனே கலர் மாறிடுச்சு. ஏன்னா இதில் வந்து கடலை மாவு சேர்த்ததால் சீக்கிரமாக வந்து இது வந்து க கலர் மாறிடும். அதனால் கொஞ்சம் மிதமான சூடில் வச்சு பொரிக்கிறதால இது நல்லா வெந்து வரும், பர்ஃபெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் வந்து இதை பொரித்து எடுத்துட்டேன். அதுக்கடுத்து ரெண்டாவது தடவை பாருங்கள், ரெண்டாவது முறை வந்து மிதமான சூடில் வந்து நான் வந்து சேர்க்க போகிறேன். சேர்த்து நல்லா பர்ஃபெக்டாக பொரித்து எடுத்துட்டேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஸ்நாக்கு. குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே இப்போ சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துடலாங்க. அவலில் செய்கிறதால நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழை காலத்துக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து நல்லா புசு புசுன்னு ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள். நல்லா வந்து பஜ்ஜி மாதிரி உப்பி வந்திருக்கு. ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.